உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு கதையுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் தனக்கு பிரச்சனை வரும்பொழுது அதை எப்படி கையாளுவது என்று யோசிக்காமல் அதை அடுத்தவர்களிடம் சொல்லி புலம்புவதையே ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இப்படி செய்வது சொல்லும் நபருக்கும் சரி, அதை கேட்கும் நபருக்கும் சரி, எந்த பயனையும் கொடுப்பதில்லை. நீங்களும் இப்படி புலம்புவராக இருந்தால் இந்த கதை உங்களுக்காகத்தான். வாருங்கள், கதையை பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு குட்டி பையனும் அவனுடைய அம்மாவும் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் அந்த குட்டி பையனுடைய அம்மா அந்த பையனை அழைத்து, ஒரு வேலையாக வெளியே போகிறேன், நான் வருவதற்கு இரவு ஆகிவிடும், அதனால் எங்கும் போகாமல் வீட்டை பூட்டி கொண்டு இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அந்த பையனை வீட்டிலே தனியாக விட்டுவிட்டு செல்கிறார். அந்த பையனும் வீட்டில் விளையாடி கொண்டிருக்கிறான். அப்போது அவன் தெரியாமல் தன்னுடைய கையை கதவில் நசுக்கிக் கொள்கிறான். அந்த குட்டி பையனால் வலியை தாங்கவே முடியவில்லை. இருந்தாலும் கொஞ்சம் கூட அவன் அழாமல் அமைதியாக இருக்கிறான். அவனுடைய அம்மா வீட்டுக்கு வருவதற்கு ரொம்ப நேரம் ஆகிவிட்டது. அந்த குட்டி பையன் அவனுடைய அம்மாவை பார்த்த பிறகு என்ன பண்ணான் தெரியுமா? கதறி கதறி அழ ஆரம்பித்தான். அந்த அம்மாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. என்ன ஆச்சு, ஏன் அழுகிறாய் என்று கேட்கும்போது அந்த பையன் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறான். அதற்கு அம்மா, இவ்வளவு நேரம் அழாமல் ஏன் என்னை பார்த்ததும் அழுகிறாய் என்று கேட்கிறார். அதற்கு அந்த பையன், அப்போ நான் அழுகிறதை பார்க்க யாரும் இல்லை, ஆனால் இப்போது உங்களை பார்த்ததும் தான் நான் அழ ஆரம்பித்து விட்டேன் என்று சொன்னான். இதே மாதிரி தான் நமக்கு ஆறுதல் சொல்ல ஒரு கூட்டம் இருக்கும் வரை நமக்கு அது பிரச்சனை இது பிரச்சனைன்னு புலம்பிக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் உண்மை என்னவென்றால், நமக்கு அக்கறை செலுத்த ஆளே இல்லை என்றாலும் நம்மால் அந்த பிரச்சனையை சமாளிக்க முடியும். ஸோ இனி பிரச்சனையே அடுத்தவரிடம் சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு அதை எப்படி எதிர்கொள்ளலாம் என்று யோசித்தால் அதற்கான சரியான தீர்வு கிடைக்கும். முயற்சித்து தான் பாருங்களே, வெற்றி உங்கள் கைவசம். வாழ்க்கை நிக்கட்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.